பெருந்தலைவர் காமராஜ் காட்டிய பாதையிலே ஸ்தாபன காங்கிரஸ் கட்சி நடைபோட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை ஆதரிக்கின்ற கட்சிதான் தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் என்றாலும் கூட உப்பு மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை அடியோடு நீக்க வேண்டும் என்று ஸ்தாபன காங்கிரஸ் கோருகிறது. மகாத்மா காந்திஜியை பல வகையிலும் மதித்து சிறப்பு செய்து கோலோச்சிக் கொண்டிருக்கின்ற மோடி சர்க்கார் காந்திஜி நடத்திய உப்பு சத்தியாகிரகத்தை மறந்தது ஏன் என்பது புரியவில்லை. வெள்ளையர் ஆட்சிக்கு எதிராக உப்பு மீது விதிக்கப்பட்ட வரியை நீக்குவதற்காக கிளர்ந்தெழுந்து தண்டி யாத்திரை சென்று உப்பு காய்ச்சினார் மகாத்மா. காந்திஜியின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தில் சர்தார் வேதரத்னம் பிள்ளை வேதாரண்யத்தில் உப்பு காய்ச்சினார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உப்பு மீதான GST வரியை 5% குறைத்திருந்தாலும் உப்பு மீது வரியே கூடாது என்பதுதான் ஸ்தாபன காங்கிரசின் நிலைப்பாடு. உப்பு பிராண்டட் ஐட்டம்ஸாக இருந்தாலும் பாக்கெட்டில் அடைக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு வரியே கூடாது என்பதுதான் ஸ்தாபன காங்கிரசின் கோரிக்கை. சுதந்திர இந்தியாவில் காந்திஜியை மதிக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக உப்பு மீதான வரியை முழுவதுமாக ரத்து செய்து ஸ்தாபன காங்கிரசின் கோரிக்கையை மோடி சர்க்காரிடம் வைக்கிறது. காந்திஜியின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி உப்புக்கு வரி கிடையாது என்ற அறிவிப்பு மத்திய சர்க்கார் வெளியிட வேண்டும் என ஸ்தாபன காங்கிரஸ் எதிர்பார்க்கிறது.
ஒப்புக்கு காந்திஜியின் பெயரை தொட்டுக்கொள்ளும் அரசியல்வாதிகள் மத்தியில் உப்பு மீதான வரியை ரத்து செய்து தாங்கள் வித்தியாசமானவர்கள் என்பதை மோடி சர்க்கார் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்று ஸ்தாபன காங்கிரஸ் எதிர்பார்க்கிறது. காந்திஜியை சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் உப்பு மீதான வரியை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை ஸ்தாபன காங்கிரஸ் மத்திய அரசாங்கத்திடம் வைக்கிறது.